வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை, மண்ணாலும் கோடீஸ்வர யோகம், மறைக்கப்பட்ட விஷயம், குபேர ரகசியம். இன்றைய பதிவில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தலைகீழாக மாற்றணும்னு நீங்கள் விரும்புனா இந்த பதிவை நிச்சயம் ஃபுல்லாக பாருங்கள். இதுவரை யாரும் சொல்லாத ஒரு பலன் மற்றும் ரகசியம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவிட்டு பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, தனத்திற்கு காரக கிரகம், தங்கத்திற்கு காரக கிரகம் என்று சொல்வார்கள் குரு பகவானை. அந்த குரு பகவான் தான் உங்கள் ராசி தான். ஆனால் அப்படி இருந்தும் கூட மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில் கண்ணீர், அதாவது மீன் அழுதா யாருக்காவது வெளியில் தெரியுமா? தெரியாது. அப்படித்தான் உங்களுடைய கஷ்டமும் கவலைகளும் கண்ணீரும் மற்றவங்களுக்கு வெளியில் ஈஸியாக தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக சில இரண்டு கிரகத்தால் மிகுந்த யோகமும் அதிர்ஷ்டமும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அதை வர வைக்கக்கூடிய வழிகளையும் முன்னோர்கள் சொன்ன அந்த வழிமுறைகளையும் நம்ம இன்றைய பதில் பார்க்க போகிறோம். முதல்ல என்னதான் உறவுகள் என்றாலும் வரவு இருந்தால் தான் அந்த உறவு கூட இருக்கும். சொத்து பத்து இருந்தால் தான் சொந்தம் கூட நம்மளை மதிக்கும். அப்போது அதை சேர்க்கறதுக்கு ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருப்போம், ஏதோ ஒரு வேலை தொழில் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் செட்டில் ஆனோமா அப்படின்னா இல்லை. அப்படி நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கு மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல இரண்டாம் வீடு ஜோதிடத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் கைக்கு வரக்கூடிய பணத்தை சொல்லக்கூடியது. மீனத்துக்கு ரெண்டாம் வீடு எதுனா அது மேஷம், அதற்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் ஐந்தாம் வீடான கடகத்தில் நீசமும் 11ஆம் வீடான மகரத்தில் உச்சமும் அடைகிறார். அப்போ இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஐந்தாம் வீடு அப்படின்றது காதல், தெய்வ வழிபாடு, பிள்ளைகள், ஓகேங்களா, தேவையில்லாத அழகு ஆடம்பர சம்பந்தமான விஷயங்கள், கௌரவம், ஒரு இமேஜ், இப்போ இமேஜுக்காக கௌரவத்துக்காக. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் காசு பணத்தை விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ நான் சொன்ன விஷயங்களில் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, அதை எப்பவுமே மைண்டில் வச்சுங்க. திருப்பியும் சொல்கிறேன், பிள்ளைகளுடைய விஷயம், தெய்வ வழிபாடுகள் விஷயம், காதல் சம்பந்தமான சமாச்சாரம், ஆடம்பர அழகு சம்பந்தமான விஷயங்களில் மற்றும் இமேஜ் கௌரவத்துக்காக இதில் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருந்தாங்க. ஆனால் 11ஆம் இடம் மகரத்தில் செவ்வாய் உச்சமடைகிறார். என்றைக்கும் நிலத்தால் பெரிய அளவு லாபங்கள் உண்டு. மீனராசியில் பிறந்த உங்களுக்கு நில யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. Land property, empty land, agriculture land, வீடாக வாங்காமல் லேண்டாக வாங்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. அதே போல் முருகனுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். அது அந்த முருகன் பழனிமலை முருகனாக இருந்தால் மிக விசேஷம், சுவாமிமலை முருகனாக இருந்தால் விசேஷம். ஏன்னா மீனராசி ஒரு நீர் ராசி, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பழனிமலை முருகன் மூலமாக மிகப்பெரிய அளவு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பழனிமலை முருகனுக்கு வருடந்தோறும் ஒரு முறையாவது சென்று விட்டு வரக்கூடிய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க. அந்த முருகனுடைய வழிபாடுகள் தவறாமல் பண்ணுங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அந்த நவபாஷான சிலையில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்யுங்க. அந்த அபிஷேக பால் நீங்கள் அருந்திக்குங்க. இதை வருடத்துக்கு ஒரு முறையாக செய்யுங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும். மேலும் 11ஆம் இடம் மகரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடம் மேஷத்தில் நீசம் அடைகிறார். அதனால தான் எவ்வளவு காசு பணம் லாபம் வந்தாலும் கையில் தங்க மாட்டேங்குது உங்களுக்கு. ஏன்னா சனி அங்கே நீசம். அப்போது இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயம் யாரிடம் பணம் கொடுத்தாலும் வாங்கினாலும், ஓகேங்களா, பிளாக் கலர் கிறிஸ்டல் மோதிரம், அது கருப்பு நிற கயிறு ஏதாவது ஒன்று கையில் அணிந்து கொண்டு பண வரவு ரொட்டேஷன் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அது மீண்டும் உங்களுக்கு பணத்தை தக்க வைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அப்போ கருப்பு நிற கயிறு போன்றவற்றை வச்சுக்கோங்க. மிக முக்கியமாக மை என்று சொல்லக்கூடிய கருப்பசாமி முனீஸ்வரர் ஆலயத்தில் கூட மை, அது ரொம்ப ரொம்ப நீங்கள் பயன்படுத்துறது உங்களுடைய வாழ்க்கையில் பணவரவை இரட்டிப்பு மடங்காக உயர்த்தும். அதே போல் ஜீவ சமாதிக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அந்த ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய அந்த விபூதி பஸ்பம் கண்டிப்பாக அதெல்லாம் விட்டுக்கொள்வது உங்களுக்கு நல்லது. சரி, வீட்டில் சிம்பிளாக ஒரு பண விஷயத்திற்கு அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரனா மாறுவதற்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கருங்காலி மாலை. அதை நீங்கள் கழுத்தில் அணிந்து கொள்வதை விட வீட்டில் வைத்து பூஜை செய்வது ரொம்ப விசேஷம். ஒரு பண காரியத்திற்கு மட்டும் நீங்கள் கழுத்துலேயோ அணிந்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, அதை வாங்க இயலா முடியாதவர்கள் முக்கியமாக இந்த புற்று, பாம்பு புத்து இருக்கும் இல்லையா, அதில் ஆலயங்கள் வைத்து தெய்வ வழிபாடு வச்சு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த பாம்பு புத்தில் இருக்கக்கூடிய அந்த மண், அந்த மண்ணை வீட்டில் எடுத்து வந்து சலிச்சு அதை விபூதியாக ரெடி பண்ணி பசுமாக ரெடி பண்ணி அது கூட மாட்டுச்சாணம் கலந்து, மாட்டு சுரட்டின்னு சொல்லுவாங்க, அதையும் கலந்து எரித்து பஸ்மமாக்கி அதை திலகமாக விபூதியாக நீங்கள் பயன்படுத்த மிகப்பெரிய அளவு ஜனவசியம் பணவசியம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். நிச்சயம் இந்த ஒரு வழிமுறையை செய்து பார்க்க மிகப்பெரிய அளவு மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் காண முடியும். தவறாமல் நீங்கள் பண்ணிங்க, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.